சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 2 இந்திய மீன்பிடி படகுகளுடன் 7 இந்திய மீனவர்கள் வடக்கு கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். யாழ்ப்பாணம் கோவிலன் பகுதிக்கு அப்பால் உள்ள இலங்கை கடல் எல்லைக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட ரோந்து நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்திருக்கிறது. நேற்று இரவு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி பரிசோதகர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை மேலும் தெரிவிக்கிறது. இலங்கையின் பொருளாதார மீட்பு நடவடிக்கைகளுக்கு தமது தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதை சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறும் 2026 உலக பொருளாதார மன்றத்துடன் இணைந்ததாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டினா ஜோர்வியோ மற்றும் பிரதம கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் நிதி அமைச்சரும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் அவர்களும் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களமும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையும் இணைந்து மீனவர்களுக்கான நன்மைகளை தரும் புதிய ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளன. மீனவர்களின் பொருளாதார வசதிக்கு ஏற்ப அவர்களின் விருப்பத்தின் பேரில் ஓய்வூதிய திட்டங்களை தெரிவு செய்ய முடிவு இதன் போது எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய புதிய கடற்றொழில் ஓய்வூதியத்தின் திட்டத்தின் கீழ் 60 வயதுக்கு பின்னர் மாதாந்தம் 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபாய், 25,000 அல்லது அதற்கு அதிகமான தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மீனவர்கள் தாங்கள் விரும்பிய திட்டத்திற்கு பங்களிக்க முடியும். இந்த திட்டத்தில் மற்றொரு சிறப்பம்சம் என்னவெனில் 60 வயதுக்கு பின்னர் ஒவ்வொரு வயது எல்லைகளிலும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்படுவதாகும். உதாரணமாக மாதாந்தம் 1000 ரூபாய் ஓய்வூதியத்தை பெறும் திட்டத்திற்கு ஒருவர் பங்களிப்பு செய்திருந்தால் அவருக்கு 64 தொடக்கம் 70 வயது வரை ரூபாய் 1250 ஓய்வூதியமும், 71லிருந்து 77 வயது வரை ரூபாய் 2000 ஓய்வூதியமும், 78 வயதுக்கு பின்னர் 5000 ஓய்வூதியமும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதன் மூலம் ஆயுள் காப்புறுதி நன்மைகள் கிடைத்தல், ஓய்வூதியம் பெறுபவர் உயிரிழந்தார் துணைவருக்கு ஓய்வூதியம் உரித்தாதல் மற்றும் கடற்றொழில் சார்ந்த ஏனைய தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இத்திட்டத்தில் இணைய முடிவது போன்று இதன் மேலதிக விசேட நன்மைகளாகும். உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றின் முதற் தடவையாக 4800 அமெரிக்க டாலர் எல்லையை கடந்திருக்கிறது. அதன்படி அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4843 அமெரிக்க டாலர்களாக பதிவாகி இருக்கிறதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கு சமாந்தர முறையில் உள்நாட்டு தங்கத்தின் விலையும் சடுதியாக அதிகரித்திருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தையின் புதிய தரவுகளின்படி இன்று காலை தங்கத்தின் விலையில் 10,000 ரூபாய் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய இன்றைய தினம் 22 கேரட் ஒரு பவுனின் விலை 3,51,500 காணப்பட்டது. இதேவேளை நேற்று 3,70,000 ஆக காணப்பட்டது. 24 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை இன்று 3,80,000 வரை அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நிட்டம்புவ பிரதேசத்தில் 60 கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள்களுடன் நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோணஹேன போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல் ஒன்றிற்கு அமைய நிட்டம்புவ அரளிய ஒழுங்கை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்போது 61 கிலோ 838 கிராம் ஐஸ் போதைப் பொருள் முச்சக்கர வண்டி ஒன்றில் கடத்திச் சென்று கொண்டிருந்த போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பெறுமதி 90 கோடி ரூபாவுக்கும் அதிகம் என போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சந்தேக நபர் தற்போது வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களான துபாய் வருண, முகமது சித்திக் மற்றும் தற்போது சிறையில் உள்ள லிந்து சஞ்சீவ அல்லது லேனா ஆகியோரின் நெருங்கிய சகா என்பது குறிப்பிடத்தக்கது.